இந்த வீடியோவில் ட்ரையாங்கிள் ஷேப் விளக்கு மாடம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டேன். இதை ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இதனோட ஃபுல் வீடியோ வேணும்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப் கீழே இருக்க வீடியோவை நீங்கள் கிளிக் பண்ணி பாருங்கள். இப்போ அதை வந்து நம்ம ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம். இப்போ இந்த மாதிரி நான் கவர் பண்ணிட்டேன். இப்போ பின்னாடி கவர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் இன்னொரு கார்ட்போர்டு எடுத்துட்டேன். அது இந்த மாதிரி மாஸ்கிங் டேப் போட்டு கவர் பண்ணிட்டேன். இதையும் ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம். இதை ஹேங் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஒரு கம்பியை வளைச்சி வச்சுருக்கேன். அதை ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி அந்த கம்பியை ஒட்டிட்டேன். இது பின்னாடி இன்னொரு மெல்லிசான கார்ட்போர்டு ஒட்டிக்கலாம். அப்போ தான் அந்த கம்பி செக்யூராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டேன். இப்போ இந்த கம்பி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதையும் நம்ம ரெட் கலர் பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போ அதையும் நான் ரெட் கலர் பெயிண்ட் வச்சு பெயிண்ட் பண்ணியிருக்கேன். திரும்ப நம்ம பெயிண்ட் பண்ணுவோம், அதனால நான் ஓரளவு பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பிள்ளையார் ஒன்று இன்விடேஷன்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். அது எந்த இடத்துக்கு வரும் நம்ம கரெக்டாக பார்த்துட்டு அதையும் ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிக்கலாம். இப்போ இந்த ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கிறத அந்த பின்னாடி வர்ற ஷேப் கூட நம்ம ஃபெவிபாண்ட் அப்ளை பண்ணி ஒட்டிடலாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டேன். இப்போ இந்த முன்னாடி இருக்கிறது தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மெல்லிசான கார்ட்போர்டு கட் பண்ணி அதை அந்த இடத்துல வச்சு ஒட்டிக்கலாம். கீழே ஒரு கார்ட்போர்டு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒட்டிட்டேன். இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன்னா இப்போ இதையும் நம்ம வந்து ஒயிட் பேப்பரால் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த இது தெரியாது, ஈவனாக இருக்கும் எல்லாமே. இப்போ நான் ஃபுல்லாக ஒயிட் பேப்பரால் முன்னாடி பின்னாடி எல்லாம் கவர் பண்ணிட்டேன். இப்போ இந்த சைடுமே நம்ம ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம். அதையும் நான் கவர் பண்ணிட்டேன். இப்போ மேலே இருக்கிறதுக்கும் நம்ம ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிடலாம். எல்லா இடமே ஒயிட் பேப்பர் வச்சு கவர் பண்ணிட்டோம். இப்போ பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். பெயிண்ட் பண்ணால் அந்த ஒட்டினதெல்லாம் தெரியாது. இப்போ நான் ரெட் கலரில் அழகாக பெயிண்ட் பண்ணிட்டேன் ஃபுல்லாகவே. இப்போ நீட்டாக இருக்கும் பார்க்கவே. இப்போ இந்த பெயிண்ட் பென்னால் நம்ம கோலம் போட்டுக்கலாம். அக்ரலிக் பெயிண்ட் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாகவே நான் கோலம் போட்டுட்டேன். உள்ளே இந்த மாதிரி வெளியிலலாம் கோலம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கோலம் போட்டு எடுத்துக்கலாம். பார்க்கவே நீட்டாக இருக்கும். இது நம்ம விளக்கு வச்சுக்கலாம். பூஜை அறையில் வைக்கும்போது இந்த மாதிரி வச்சுக்கலாம். நீங்கள் வெளியில் மாட்டுறதா இருந்தால் மணி வச்சு மாட்டும்போது இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு ஒரு பென் வச்சு ஓட்டை போட்டிருக்கேன் ஏற்கனவே. அந்த ஓட்டையில் இந்த மாதிரி ஹூக்கை வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். கார்ட்போர்டுறதுனால ஈஸியாக இன்சர்ட் ஆகிடும். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பூஜா ஸ்டோரில் வாங்கின பெல் இருக்குது, அதை ஹேங் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேங் பண்ணிட்டோம்னா இந்த விளக்கு மாடம் பார்க்கவே அழகாக இருக்கும். நம்ம வாசலில் வைக்கும்போது இன்னுமே அழகாக இருக்கும் நம்ம விளக்கு வச்சு ஏற்றும் போது. இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா அந்த ட்ரையாங்கிள் ஷேப்பை கிளிக் பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோ உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி நான் வாசலில் மாட்டியிருக்கேன். எல்இடி லைட் கூட வச்சுக்கலாம், சாமி சிலைங்களும் வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஐடியா பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.